Hi friends, welcome to InfoTech Raj. இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உங்களோட Instagramல, whatsappல, Facebookல ப்ரொஃபைல் பிக்சரா வைக்க உங்களோட இமேஜஸை எப்படி ரொம்ப சூப்பரா நல்ல குவாலிட்டியோட பார்க்கிறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவா ஹை ரெசல்யூஷன்ல உங்களோட போட்டோஸை அப்ஸ்கேல் பண்ணி செம மாசா எடிட் பண்ணி ப்ரொஃபைல் பிக்சரா வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போறோம். இதுக்கெல்லாம் நீங்க ரொம்ப நேரம் உட்காந்து எடிட் பண்ணணும்னு அவசியமே இல்ல. இன்னைக்கு நான் சொல்ல போற ஆப்ல உங்களோட போட்டோவை செலக்ட் பண்ணீங்கனாலே போதும், சூப்பராவே அதுவே எடிட் பண்ணி கொடுத்துரும். அதை எப்படி பண்றதுன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். சோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நீங்க அடிக்கடி பார்க்க முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் உங்க மொபைல்ல இந்த Reminiங்கிற ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறம் அதை ஓபன் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் பிளே ஸ்டோர்ல அவைலபிளா இருக்கு, ஃப்ரீ தான். ஆனா என்ன, நிறைய ஆட்ஸ் வந்துகிட்டே இருக்கும், அது ஒண்ணு தான் கடுப்பு. ஆட்ஸ் வராம இருக்கிறதுக்கு பே பண்ண சொல்லுவாங்க. சோ நம்ம பேலாம் பண்ண தேவையில்ல, ஃப்ரீயாவே யூஸ் பண்ணிக்கலாம். ஆடை மட்டும் பார்த்துட்டு ஆப் ஓபன் ஆனதும் உங்களோட கேலரிக்கு பர்மிஷன் கேட்கும். சோ அந்த பர்மிஷன் அளவு கொடுத்துக்கோங்க. அளவு கொடுத்ததும் உங்க கேலரியில இருக்க இமேஜஸ் எல்லாம் இங்க உங்களுக்கு ஷோ ஆக ஆரம்பிச்சிடும். சோ இந்த மாதிரி பே பண்ண சொல்லிச்சுன்னா மேல இருக்கிற இன்டர் கிளிக் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க உங்களோட எந்த போட்டோவை எடிட் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த போட்டோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு டெமோ காமிக்கிறதுக்காக தளபதியோட போட்டோ எடுத்து வச்சிருக்கேன். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா என்ஹான்ஸ் இருக்கும், வாட்ச் அண்ட் ஆடுன்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்க. அவ்வளோதான். அதை கிளிக் பண்ணது உங்களுக்கு ஒரு ஆடு ப்ளே ஆகும். அந்த ஆடு ப்ளே ஆகி முடிச்சதும் பார்த்தீங்கன்னா இந்த போட்டோ உங்களுக்கு எடிட் ஆகி அது தானே வந்துடும். ஆடு ப்ளே ஆகி முடிஞ்சதும் உங்களுக்கு அந்த போட்டோ எடிட் ஆகி வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியும். பழைய போட்டோக்கும் இப்போ இருக்கிற போட்டோஸ்க்கும் உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியும். இதை நீங்கள் சேவ் பண்ணணும்னா மேலே இருக்கிற சேவ் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு ஆடு ப்ளே ஆகும். ஆடு ப்ளே ஆகி முடிச்சதும் உங்களோட கேலரியில் சேவ் ஆகிடும். இதே போல நம்ம தலையோட போட்டோவை எடிட் பண்ணி பார்ப்போம். ஸோ பிஃபோர் இமேஜை பார்த்துக்கோங்க. இப்படி இருக்க இமேஜை நம்ம எப்படி மாற்ற போறோம்னு. ஸோ கிளிக் பண்ணது பார்த்தீங்கன்னா ஆட் வந்து வரும். ஸோ ஆட் ப்ளே ஆகி முடிச்சதும் எப்படி இருந்தனா இப்படி ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பிஃபோர் இமேஜுக்கும் இப்போ இருக்கிற இமேஜுக்கும் உங்களுக்கு சூப்பராக டிஃபரன்ஸ் தெரியும். நல்லா சூப்பராக ஃபோட்டோவை என்ஹான்ஸ் பண்ணி நல்லா ஹை குவாலிட்டியில் வந்து கொடுத்துருக்கு. ஓகே, உங்களோட ஃபோட்டோவை நீங்களும் இது போல எடிட் பண்ணி பாருங்க. எடிட் பண்ணி Instagramல, whatsappல ஸ்டேட்டஸ் வச்சு மாஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.